Hi friends, welcome back to Birlas Parvai. So தம்ப்நெயிலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு குட்டி குட்டி யானை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது குட்டி யானைக்கும் குட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளோட சேனலில் நிறையா ஆண்டர்பிரினர்ஸ் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெஹிக்கிளை உங்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2005 லான்ச் ஆகி மிகப்பெரிய சக்ஸஸை பார்த்த ஒரு வெஹிக்கிள், ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம். 25 லட்சம் வெஹிக்கிள்ஸ் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இந்த செக்மெண்ட்டையே புதுசாக உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லலாம் டாடா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மேசிவான சக்ஸஸை பார்த்த ஒரு வெஹிக்கிள். இன்ஃபேக்ட் MBA கரிக்குலமில் இதோட சக்ஸஸை பற்றி எஜுகேஷனே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம கூட டாடா ஏஸில் புதுசாக லான்ச் பண்ணது தான் இந்த ப்ரோ அப்படின்னு சொல்லி. அப்போ ஏஸை விட ஒரு குட்டி வெஹிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு 3 வீலர் பட்ஜெட்டில் ஒரு 4 வீலர் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படிங்கிறது தான் டாடா வந்து இதை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இதுவும் இந்த செக்மெண்ட் புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன இந்த வெஹிக்கிளில் இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஏஸ் ப்ரோ ஒரு 3 ஃபியூல் ஆப்ஷனில் உங்களுக்கு கிடைக்கும். பியூர் பெட்ரோல், அடுத்து பை ஃபியூவல் அப்படின்னு சொல்லப்படுற பெட்ரோல் அண்ட் CNG ரெண்டுமே கிளப் ஆகி உங்களுக்கு கிடைக்குது. அடுத்தது ஃபுல் EVல பட்ஜெட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஃபுல் பெட்ரோல் 3.99 lakhs உங்களுக்கு எக்ஸ்ஷோரூம் காஸ்ட்டாக வரும், லோடிங் டெக் இல்லாமல். அதே மாதிரி பை ஃபியூவல் 4.99 lakhsும் EV 6.2 lakhsும் எக்ஸ்ஷோரூம் காஸ்ட் உங்களுக்கு வருது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு பை ஃபியூல் ஆப்ஷன்ல இருக்கிற ஒரு வேரியன்ட் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதுல ஃப்ரண்ட் லுக் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த டாடா ஏஸை மேட்ச் பண்ணி தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இதோட வித் அண்ட் லென்த் மட்டும் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக சின்னதாக இருக்கும் ஃப்ரண்ட்ல. இது வந்து ஒரு கிராஷ் டெஸ்ட்டை கிளியர் பண்ண ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால டிரைவர் அண்ட் கோ பேசஞ்சருக்கு சேஃப் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஃப்ரண்ட்ல ப்ரொஜெக்ஷன் வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பியானோ பிளாக்ல ஒரு பெரிய ஸ்ட்ரிப் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் டாட்டாவோட பேசஞ்சர் வெஹிக்கிளில் இதே டைப் ஆஃப் லோகோ தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே பேட்டர்னில் சிமிலராக இங்கேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ரவுண்டு ஸ்டைலில் இருக்கிற ஒரு ஹெட்லாம்பு கிளாஸ்ல உங்களுக்கு கிடைக்குது, லென்ஸ் ஸ்டைலில். ஸோ டாடா ஏஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெட்லைட்டோட பவர் வந்து பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏஸ் ப்ரோ அப்படிங்கிற ஒரு பேட்ச் வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து By fuel அப்படிங்கிற ஒரு பேட்சும் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. கீழே ஃபாக் லேம்புக்கு சாரி இண்டிகேட்டர் வந்து ஒரு ஹாலஜனில் இங்கே லெஃப்ட்லேயும் இருக்குது, அங்கேயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு licence plate, front parking sensors எதுவும் நமக்கு இதில் கொடுக்கல. சிங்கிள் வைப்பர் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஒரு நல்ல விசிபிலிட்டி இருக்கிற ஒரு விண்ட்ஷீல்ட், CNG அப்படிங்கிற ஒரு பேட்சும் உங்களுக்கு அதில் கொடுத்துருக்காங்க. சைட் வியூ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டாடா ஏஸை பார்த்த ஒரு ஃபீல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வெஹிக்கிளோட ஓவரால் லென்த்து 3.6 மீட்டர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். வீல் பேஸு 1.8 மீட்டர் இருக்குது. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் 170 mm வந்து உங்களுக்கு இருக்கு. பெட்ரோலோட ஃபில்லிங் பாயிண்ட் வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. E20 fuel compatibility இதில் உங்களுக்கு இருக்கு. 5 litres of fuel tank வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் CNG 45 litres of water capacity அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது சிஎன்ஜியில் 32 kmpl வந்து அவங்க கோட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பெட்ரோலுக்கு 21 kmpl வந்து உங்களுக்கு கோட் பண்ணுறாங்க. அப்போ ஃபுல் லோட் அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு பெட்ரோலில் ஒரு 18 to 19 அப்படிங்கிறது ஒரு ப்ராக்டிக்கலாக கண்டிப்பாக கிடைக்கும். சிஎன்ஜிக்கு 28 to 30 அப்படிங்கிறது கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட பேலோட் அப்படின்னு பார்க்கும்போது 750 kg வந்து கொடுக்குறாங்க. அப்போது ஏஸை விட கரெக்டாக அது முந்தின செக்மெண்ட்ல வந்து இது பிளேஸ் ஆயிருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு 3 வீலரில் என்ன பேலோடு இருக்குமோ அதை விட கொஞ்சம் பெட்டராக ஒரு 4 வீலராக அந்த பட்ஜெட்டுக்கு வந்து நம்ம கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த லோடிங் டெக்கோட இந்த ப்ரொஃபைலை வந்து நம்மளால் கஸ்டமைஸ் பண்ண முடியும். ஒரு பாக்ஸ் ஸ்டைல்லையோ இல்லை ஒரு ஃப்ரீசரோ நமக்கு எப்படி தேவையோ அது மாதிரி இந்த டெக்கை வந்து நம்மளால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். இன்ஜின் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 2 சிலிண்டரில் 694 ccல வந்து உங்களுக்கு கிடைக்குது. பவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஃபுல் பெட்ரோலில் க்ளோஸ் டு 30 HP வந்து பவர் டெலிவரி பண்ணோம். அப்படியே பை ஃபியூல் வரும்போது 25 HP உங்களுக்கு இருக்கும். டார்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது க்ளோஸ் டு 55 NM வந்து டார்க்கும், பை ஃபியூவல் 51 NM டார்க்கும் உங்களுக்கு டெலிவரி பண்ணுது. அஃப்கோர்ஸ் CNG அப்படின்னு வரும்போது கொஞ்சம் டார்க் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் ஒரு 4 NM வந்து நீங்கள் டிஃபரன்ஸ் பார்க்க முடியும். EV அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அஃப்கோர்ஸ் EV வந்து டார்க்கியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு 104 NM வந்து டார்க் டெலிவரி பண்ணுது. அப்படியே டபுள் the time அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்போது அந்த அளவுக்கு ஃபுல் லோடுலேயே அதோட டார்க்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட். இதில் பேட்டரி வந்து LFP battery use பண்ணுறாங்க. 14.4 கிலோவாட் ஹவர் பேட்டரி வந்து உங்களுக்கு கிடைக்குது. ரேஞ்ச் அவங்க கோட் பண்ணுறது 155 கிலோமீட்டர்ஸ் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ராக்டிக்கலாக ஃபுல் லோடில் ஒரு 110லேருந்து 120 அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளால் எதிர்பார்க்க முடியும். இந்த EV பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு 10%லேருந்து 100%க்கு 6 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்குது. வீலோட ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 12 இன்ச்சில் மெட்டல் வீல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
145 profile tyre வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. பிரேக் ஃப்ரண்ட்ல டிஸ்க்கு, ரியரில் வந்து ட்ரம் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்ல இண்டிபெண்ட் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ரியரில் arm plus coil spring and ஹைட்ராலிக்ல வந்து சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வீல் ஆர்ச் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அப்போ ஃபுல் லோட்லையும் இந்த சஸ்பென்ஷன் வந்து ஃபார் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட். சீட் அப்படின்னு பார்க்கும்போது ரியரில் ஒரு பெஞ்ச் டைப்பில் ஃபுல் லென்த்துக்கு வந்து இருக்குது, வேர்ட்டிக்கலாக இருக்குது. இது ரிக்ளைனுமே நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. இதில் இந்த சீட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இந்த டிரைவரை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த சீட்டை வந்து உங்களால் முள்ள வெளியில் வந்து இப்படி இழுக்க முடியும். பட் கோ பேசஞ்சர் எதுவும் நீங்கள் மாற்ற முடியாது. அப்போ உங்களோட ஹைட்டுக்கு ஏற்றாப்புல பெடல் லென்த்து நீங்கள் வேரி பண்ணிக்கிறதுக்காக இப்படி ஒரு சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உங்கள் ஹைட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் இதை மாற்றிக்கிடலாம். ஸோ இங்கே ரியரில் நமக்கு பார்க்கும்போது லோடிங் டெக்கை விசிபிலிட்டி பார்க்குறதுக்காக இங்கே ஒரு கிளாஸும் நமக்கு இருக்குது. இப்போ சிம்பிளான ஒரு IRVM தான். இப்போ கேபின்குள்ளே வந்து உட்காந்தாச்சு. கேபின்குள்ளே வர்றதுக்கு இந்த டோர் வந்து க்ளோஸ் டு 90 டிகிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. அதனால ஓரளவுக்கு இங்கிரஸ் வந்து ஓகே. இங்கே ஒரு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். என்னோட ஹைட்டுக்கு ஸ்டேரிங் வந்து தட்டலை. பட் என்னோட ஹைட்டாக இருந்தாங்கன்னா மேபி ஸ்டேரிங் தட்டுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். மேனுவல் விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து மேனுவல் ஸ்டேரிங் தான் வந்து உங்களுக்கு கிடைக்குது. பவர் ஸ்டேரிங் உங்களுக்கு கொடுக்கல. ஸோ அப்போது உள்ளே வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஸோ இங்கே கிளஸ்டர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டிஜிட்டலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு பெருசாக ஸ்பீடோமீட்டரும் ஃபியூவலோட லெவலுமே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு TFT டிஸ்பிளேவுமே வந்து நமக்கு அதில் கிடைக்குது. ரொம்ப சின்னதாக பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குது. ஸ்டேரிங்குமே பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்டேரிங் தான், நல்ல லவுடரான ஒரு ஹார்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 4 speed gear box, manual gear box வந்து உங்களுக்கு வருது. ஆம் வந்து நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டான ஒரு பொசிஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கிளச் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஷூ போட்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் மேபி நீங்கள் பேர் ஃபுட்டில் ஓட்டும் போது அந்த பெண்ட் ஆகிற பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்காது. இங்கே ஒரு 3 பட்டன் இருக்குது. ஒன்று சிஎன்ஜியிலிருந்து பெட்ரோல் மோடுக்கு மாற்றுறதுக்காக இங்கே ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே ஃபியூவலோட இதுவே உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. CNG R petrol உங்களால் மாற்ற முடியும். 2 டம்மி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹெட்லைட் லெவலர் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. இங்கே இன்ஃபோடைன்மெண்ட் எதுவுமே கொடுக்கல. பட் நீங்கள் ஒரு 7 இன்ச்சில் இங்கே வந்து ஒரு டச் ஸ்க்ரீனே போடுற மாதிரியான ஒரு சின்ன ஒரு செட்டப் வந்து டம்மி கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துட்டு நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் கூட உங்களால் போட்டுக்க முடியும். இங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, அதுக்கு கீழே வந்து ஒரு க்ளவ் பாக்ஸும் நமக்கு அதில் கிடைக்குது. ஸோ நல்ல ஒரு வாக் த்ரூ கேபினாக தான் வந்து உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு ஓப்பனாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த சைட்லேருந்து அந்த சைடும் ஜம்ப் ஆகிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்திருக்கும். இந்த ஏஸ் ப்ரோவை வித் ஃபுல்லோட ஈவெண்ட்லேயே நம்ம வந்து டிரைவ் பண்ணி பார்த்துருந்தோம். ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக வந்து லோடு புல் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஒன்லி இந்த மேனுவல் ஸ்டேரிங் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுவும் கொஞ்சம் ஸ்பீடு பில்டப் ஆயிருச்சு அப்படின்னா உள்ள கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் நின்ன இடத்துல திருப்புறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பான விஷயமா நமக்கு தெரியுது. ஹோப் இந்த வீடியோ இந்த டாடா ஏஸ் ப்ரோவோட ஒரு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதோட பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பை.